Lord. எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? எல்லாரும் ஹாப்பியா இருக்கீங்களா? ஆமென், ஆமென். ஒரு சின்ன ப்ராக்டிக்கல் எக்ஸசைஸ். இவ்வளோ நேரம் தியரியாக கேட்டோம். ஒரு சின்ன எக்ஸசைஸ், ஒரு இறைவார்த்தை அடிப்படையில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு நம்ம ப்ரைஸ் நடிச்சோம். வாசிங்களா? எடுத்துங்க பைபிளில் மூன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். மூன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வாசிங்க. எடுத்தவங்க. அன்புக்குரியவரே, நீர் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன். இதை இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க கையை பிடிச்சிக்கோங்க. கையை பிடிச்சிக்கிட்டு இவர் அவர் கையை பிடிச்சிங்க, அவர் மற்றவர் கையை பிடிச்சிக்கோங்க. இந்த வார்த்தையை நீங்கள் அவருக்கு டெலிவரி பண்ணுறீங்க. அன்பிற்குரியவரே, எடுங்க, எடுத்து சொல்லுங்க. அன்பிற்குரியவரே, நீர் ஆன்ம நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன். இப்போ கேட்டு பாருங்க, அவர் உள்ளத்துல மகிழ்ச்சி வந்துருச்சான்னு கேளுங்க. பக்கத்தில் ஒருத்தர் ஒருத்தர் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இறை வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளதுன்னு சொல்லியிருக்கு. ஆற்றல் மிக்கது, இருபக்கம் வெட்டக்கூடிய வாளின வார்த்தை. இவ்வளோ நேரம் தியரியாக கேட்டோம், இதை ப்ராக்டிக்கலாக ஒரு சின்ன எக்ஸசைஸ். அன்பிற்குரியரன்னு சொல்லும்போது உங்களுடைய அன்புக்கு பாத்திரமாயிறார். ஆன்ம நலத்தோடு இருப்பது போல். நிறைய பேர் உடல்ல நல்லா இருப்பாங்க, ஆனால் ஆன்மா வீக்காக இருக்கும். ஆன்ம நலத்தோடு இருப்பது போல் உடல் நலத்தோடு இருக்கவும் அனைத்தும் இனிதே நிகழவும் வேண்டுகிறேன். நீங்க அவருக்காக ஒரு ஜெபம் ஒப்பு கொடுத்துருக்கீங்க, நிச்சயம் ஆசீர்வாதமாக மாறிவிடும். சரிங்களா? இப்ப அந்த ஆசீர்வாதத்தை பெறணும்னா நம்ம மகிழ்ச்சியா இருக்கணும். மகிழ்ச்சி எப்போ வரும்? நமக்கு கவலையோ கண்ணீரோ இல்லாமல இருந்தா மகிழ்ச்சி வரும். ஆனா உலகத்துல கவலை கண்ணீர் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது, வாதை துன்பம் இருக்கத்தான் செய்யுது. அப்ப அதை டெலிவர் பண்ணும்போது நிச்சயமாக ஆசீர்வாதமாக வரும். ஆமென். இப்ப எழுந்து எல்லாரும் ஒரு பத்து நிமிஷம் எழுந்து நிற்போமா? எல்லாரும் ஒரு மணி நேரம் உட்காந்துருக்க, எழும்பி கரங்களை தட்டி உற்சாகமா பாடணும். நீங்க பாடுற பாடல இந்த அரங்கமே அதிரணும். சரிங்களா? ஹல்லேலூயா. ஆ, ரெடி. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பே நேரிடாது நேரிடாது மகளே. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பே நேரிடாது நேரிடாது மகளே. லல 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 லல.
லா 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 லா. உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். உன்னதமான கர்த்தரையே உறைவிடமாக்கி கொண்டாய். அடைக்கலமா ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். அடைக்கலமாம் ஆண்டவனை ஆதாயமாக்கி கொண்டாய். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. லா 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 லா. எல்லாரும் கரங்கள், இரண்டு கரங்களை உடையங்களை உயர்த்துங்க. லா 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 லா. ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். உண்மையா? சாத்தானை ஜெயிச்சு விட்டீங்களா? சாத்தானை ஜெயிச்சு விட்டீங்களா? ஆ, எப்படி ஜெயிச்சீங்க? எதனால ஜெயிச்சீங்க? அவர் ரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கேற்ப நம்மை மீட்டு கொண்டார். அப்ப ஆட்டுக்குட்டி ரத்தம் வீணா போகல. நம்புறீங்களா? ஆட்டுக்குட்டி ரத்தத்தினால் சாத்தானை ஜெயித்து விட்டோம். ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. ஆவி உண்டு, வசனம் உண்டு, அன்றாட வெற்றி உண்டு. வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லா நேரிடாது நேரிடாது மகனே. லா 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 லா. கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாள் வீணாகாது. ஆமென். கர்த்தருக்குள் நம் பாடுகள் ஒரு நாள் வீணாகாது. அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். அசையாமல் உறுதியுடன் அதிகமாய் செயல்படுவோம். வாதை உந்தன் கூடாரத்தை அணுகாது மகனே, பொல்லாப்பு நேரிடாது நேரிடாது மகனே. லா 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 லலலா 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 லலலா. ஆமென். வாதை போயிட்டுனா எல்லாருக்கும் என்ன வரும்? வாதை போயிருச்சு, நம்மகிட்ட கஷ்டங்கள் போயிடுச்சுன்னா நம்ம உள்ள எப்படி இருக்கும்? ஆனந்தம் அடையுமா? இதா எல்லாரும் ஆனந்தம் அடைய தயாரா இருக்கீங்களா? பாடுவோமா? என்றும் ஆனந்தம் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தம். கரங்களை உயர்த்தி சொல்லுமா? அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, என்று ஆனந்தம் இயேசு தருகிறார். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். உன்னதர் மறைவில் வல்லவர் நிழலில் என்றும் தங்குவேன். தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவேன். சொல்ல முடியுமா? அடைக்கல பாறை என்று சொல்ல முடியுமா? தேவனை நோக்கி அடைக்கல பாறை என்றே சொல்லுவேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. மீண்டும் எல்லோரும் கரங்களை உயர்த்தி அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். தமது சிறகால் என்னை மூடி காத்து நடத்துவார். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அவரது வசனம் ஆவியின் பட்டயம் எனது கேடகம். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. வழிகளில் எல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு. தூதர்கள் உண்டா இல்லையா? பிரதர் எடுத்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தூதர் பக்கத்திலே இருக்காங்க. அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். நமக்காக வானதூதர் நம்ம அருகில் இருந்து நம்முடைய விண்ணப்பங்களை ஏறெடுத்து தந்தை கடவுளத்தில் ஆசீர்வாத பிளஸிங் எல்லாம் கொடுத்து அங்கிருந்து காட்ஸ்லேருந்து அந்த கிஃப்டை வாங்கிட்டு வர்றதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தூதர் இருக்காங்க. படமா? வழிகளில் எல்லாம் என்னை காக்க தூதர்கள் எனக்குண்டு.
பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். பாதம் கல்லில் மோதாமல் காத்து கரங்களில் ஏந்துவார். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. ஆனந்தம் அடைந்து விட்டீர்களா இல்லையா? அடைந்தவங்க வலது கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன், ஆமேன். அப்ப அவருடைய கிருபை இறங்கிருச்சுன்னா நமக்கு ஆனந்தம்தான். அந்த ஆனந்தத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள நமக்கு துணையாக இருப்பவர் யார்? தூய ஆவியார். தூய ஆவியார் என்ற துணையாளரை நமக்காக கொடுத்திருக்கிறார். அந்த தூய ஆவியார் என்ற பிரசன்னத்தோடு அடுத்த செய்திக்கு கடந்து செல்லும் முன்பாக ஆவியானவருடைய பிரசன்னத்திலே இந்த பாடலை பாடி தியானிப்போமா? வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். ஆமென். திருப்பி பாடுவோம். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானே ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். பவராவி எனக்குள்ள அந்த பயாவி அணுகுவதில்லை. பவராவி எனக்குள்ள அந்த பயாவி அணுகுவதில்லை. அன்பினாவி எனக்குள்ள நான் அகற்றி விட்டேன் கசப்புகளை. அன்பினாவி எனக்குள்ள நான் அகற்றி விட்டேன் கசப்புகளை. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானே ஒரு சொல்லாலே விரட்டி விட்டேன். வல்லமை ஆவியானவர் என்னில் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானே ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்னை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறார். ஆமென். கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்னை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறார். இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். வல்லமையின் ஆவியானவர் என்னில் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். மீண்டுமாய் வல்லமையின் ஆவியானவர் என்னில் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். கிறிஸ்துவுக்குள் நறுமண நான் தெரு தெருவா மணம் வீசுவேன். கிறிஸ்துவுக்குள் நறுமண நான் தெரு தெருவா மணம் வீசுவேன். மீட்பு பெறும் அனைவருக்கும் நான் வாழ்வளிக்கும் வாசனையாவேன். மீட்பு பெறும் அனைவருக்கும் நான் வாழ்வளிக்கும் வாசனையாவேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தானே ஒரு சொல்லாலே விரட்டி விட்டேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிப்போமா, துதிப்போமா. ஆவியானவரின் வல்லமை இப்பொழுது நம்ம மத்தியில் இறங்கிவிட்டார் என்று நம்மை வழி நடத்துகிறார். அது தூய ஆவியான துணையாளரை நமக்காக கொடுப்பேன். இறுதி நாட்களில் நான் மாந்தர் யாவர் மேலும் ஆவியை பொழிந்தருள்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ இந்த வளாகம் முழுவதும் அவரது கட்டுப்பாட்டில் வந்ததற்காக நன்றி செலுத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிங்க, துதிங்க, துதிங்க. யாரும் சும்மா இருக்க கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சாத்தானை சாத்தானை கலங்கடிக்கிற ஒரே ஆயுதம் துதி, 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 துதி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுலும் சீலாவும் பாடி துதித்த பொழுது அப்பா அவர்கள் கையிலிருந்த விலங்குகள் கலண்டு விழுந்து அந்த சிறைச்சாலை கூடாரமே அதிர்வலைகள் ஏற்பட்டது. ஆமென். ஹல்லேலூயா. துதிங்க, துதிங்க, துதிங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துதிக்க தெரியாதவர்கள் ஹல்லேலூயா ஹல்லேலூயான்னு சொன்னாலே போதும், அவ்வளவு வல்லமை உள்ளது. அல்ல அந்த வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை. திருவெளிப்பாடு பத்தொன்பது ஆறு அப்படித்தான் சொல்லுது. பெருந்திரளான மக்களின் கூச்சல் போலும், பெருவெள்ளத்தின் இரைச்சல் போலும், பேரிடி முழக்கம் போலும் எழுந்த பேரொளியை கண்டேன். அது சொன்னது ஹல்லேலூயா. ஆண்டவராய் கடவுள் நம் ஆட்சி செய்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிங்க, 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 துதிங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எரிகோ கோட்டை துதியினால் உடைந்து உடைந்து விழுந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிங்க, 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 துதிங்க. யாரும் சும்மா இருக்க கூடாது. வாயை திறங்க, வாயை திறங்க, வாயை திறங்க. துதிக்க துதிக்கத்தான் அழகை அலறி எடுத்து கொண்டு கொண்டுகிறான். கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள், அழகை எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அது உங்களிருந்து ஓடி போகும். நீங்க ஜஸ்ட் ஸ்டாண்ட் பண்ணா போதும், ஆயார் அறிக்கைட்டா போதும், ஓடிப்போன்னு சொன்னா போதும், ஒற்ற வார்த்தை போதும். நீங்க அழகை பார்த்து பயப்படக்கூடாது. யாருமே எந்த பயம் இருக்கக்கூடாது. ஓடிப்போன்னு சொன்னா ஓடி போறோம். எப்படிப்பட்ட அழகையா இருந்தாலும் சரி, இறை வார்த்தை வல்லமை உள்ள வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை, உயிருள்ள வார்த்தை, அதை அறிக்கையிடும் போது நிச்சயமாக அது பலன் கொடுக்கும். மழையும் பனியும் வானத்திலிருந்து இறங்கி நிலத்தை நனைத்து உண்பவனுக்கு உணவையும் விதைத்தவனுக்கு விதையும் கொடுக்காமல் வெறுமனே ஒரு காலம் திரும்பி செல்லாது. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. நம்புறவங்க விசுவாசிக்கிறாங்க, வலது கரங்களை கூத்தி உயர்த்து உயர்த்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. துதிங்க, துதிங்க, துதிங்க. கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. பிராக்குக்கு இடம் கொடுக்க வேண்டாம். கண்ணை திறந்திருந்தீங்கன்னா உலகத்தை தான் பார்ப்பீங்க, சூழ்நிலையை பார்ப்பீங்க. யாருன்னு பக்கத்துல இருக்க பார்க்காதீங்க. கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க. அறிக்கையிடுங்க. இயேசுவே ஆண்டவரே என்னை வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார், மீட்பு பெறுவார் என்று சொல்லி ரோமர் பத்தொன்பது அப்படிதான் சொல்லுது. இயேசுவே ஆண்டவன் நீ கூப்பிடுங்க, கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக இடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார், உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். நம்புறீங்களா? உள்ளத்துல வந்தவங்க கரங்களை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. உள்ளது கூப்பிட்ட குரலுக்கு உடனடியாக இந்த மக்கள் உங்க பக்கத்துல நிக்கிற, இதோ நான் பக்கத்துல நிக்கிறேன். மத்தேயு பதினெட்டு இருபது என்று சொல்லுது, எங்கு இரண்டு அல்லது மூன்று பேர் என் பெயரின் பொருட்டு கூடியிருக்கிறீர்களோ அங்கு அவர்களிடையே உறுதியாக நானே இருக்கிறேன் என்று சொல்கிறார். பிராமிஸ். யாரும் மறந்துடாதீங்க. ஐயோ நம்ம பக்கத்துல ஆண்டவர் இருக்காரா, கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லாதீங்க. ஆண்டவர் பக்கத்துல இருக்க. ரெண்டு பேர் அல்லது மூன்று பேர் இருந்தா போதும், இத்தனை பேர் கூடி இருக்கோம். அவர் கூப்பிட்ட குரலுக்கு ஆமென் என்றும் ஆமேன் என்று பதில் கொடுக்க உரியவர். நம்புறீங்களா? விசுவசிக்கிறவங்க, விசுவசிக்கிறவங்க எல்லாம் கூடும் சொல்லி விசுவசிக்கிறவங்க கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். ஹalleluya, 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 ஹalleluya. துதிங்க, துதிங்க, துதிங்க. யாரும் வெறுமனே இருக்கக்கூடாது. வாயை திறங்க, வாயை திறந்து அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க. ஹalleluya, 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 ஹalleluya. துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவர், எரிகோ கோட்டை உடைத்தவர், ஹalleluya, நேற்றும் இன்று மாறாதவர், இறந்தவரும் இருக்கின்றவர் அவர். ஹalleluya. யெகோவா ஈரே உம்மை துதிக்கிறேன், யெகோவா நிசி உம்மை துதிக்கிறேன், சர்வ வல்லமையை துதிக்கிறேன், செங்கடலை பிளந்தவரை துதிக்கிறேன், யோர்தானை பிரித்தவரை துதிக்கிறேன். ஹalleluya. வல்லமை, அவருடைய வல்லமை நினைத்து புகழுங்க, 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 புகழுங்க. ரெண்டு குறிப்பேடு இருபது இருபத்தி ஒன்னு அப்படித்தான் சொல்லுது. அப்பா மோவாபியர் அம்மோனியர் ஏற்று வந்தபோது யோசபாத் என்ன பண்ணார்? ஆண்டவரை போற்றுங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. பாடகர்களுக்கு நியமித்து பாடல் புகழ்பாக்களை பாடின எதிர்த்து வந்த மோவாபியரும் அம்மோனியரும் அப்படியே தங்களுக்குள்ளே சண்டையிட்டு மாண்டு கொண்டார்கள். அப்போ இந்த நேரத்துல நமக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எல்லா போர்க்கரையும் வாய்க்காது போக வேண்டும் என்றால் நம்ம அறிக்கையிட்டு அவரை போற்றணும், புகழணும், ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது அன்பு. இன்னைக்கு மாறி போகும், நாளைக்கு மாறி போகல, என்றென்றைக்கும் சதா காலம். மத்தேயு இருபத்தெட்டு இருபது அதான் அப்படி சொல்லு, இதோ உலக முடிவரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கேன், ஒரு நிமிடம் கூட நம்மளை கைவிட மாட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்புறவங்களை விசுவாசிக்கிறவங்க கர வலது கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. ஹalleluya, ஹalleluya. உலக முடிவு வரை, உலகம் என்னைக்கு முடியும்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காரு? உலக முடிவு வரை என்னாலும் உங்களோடு இருக்கிறேன், ஒரு நொடி பொழுது கூட நம்மளை கைவிட மாட்டார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. துதிங்க, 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 துதிச்சுக்கிட்டே இருங்க. ஓ, எவ்வளவு தூரம் நீங்க துதிக்க துதிக்க ஆசீர்வாதம் தான். துதிங்க, துதிங்க, போட்டுங்கள், போட்டுங்கள், புகழுங்க, நன்றி செலுத்துங்க. காலையில் கடவுளுக்கு நன்றி பலி செலுத்துங்கள், உன்னதற்கு நேர்ச்சிகளை நிறைவேற்றுங்கள். திருப்பாடல் ஐம்பது பதினாலு அது அப்படித்தான் சொல்லுது. கடவுளுக்கு நன்றி பலி செலுத்தணும், உன்னதற்கு உங்கள் நேர்ச்சிகளை நிறைவேற்றணும். அப்பதான் திருப்பாடல் ஐம்பது பதினஞ்சு என்ன சொல்லுதுன்னா, துன்ப வேளையில் என்னை கூப்பிடுங்கள், நான் உங்களை காத்திடுவேன்.
எப்ப நன்றி பலி ஏறெடுக்கிறோமோ அப்பதான் துன்பத்தின் மத்தியில நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்புறவங்க, விசுவாசிக்கிறவங்க வலதுகரங்களை உயர்த்தி ஆமென், ஆமென், ஆமென். துதிங்க, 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 துதிங்க. ஹalleluya, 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 ஹalleluya. துதிங்க, துதிங்க, துதிங்க. போட்டுங்க, போட்டுங்க, புகழுங்க, புகழுங்க. அவருடைய வல்லமை, வல்லமை, மகத்துவம். அப்ப அவர் நமக்கு செய்த நன்மைகள், செய்கின்ற நன்மைகள், செய்ய இருக்கிற நன்மைகள் எல்லாவற்றையும் நினைச்சு பார்த்து நன்றி கூறுங்க. இதுவரை செய்த ந- செய்த நன்மைகளுக்காக நம்ம பல நேரங்கள் நன்றி சொல்கிறோம். செய்கின்ற நன்மைகளுக்காக சொல்லுவோம். செய்ய இருக்கிற நன்மைகளுக்காக நம்ம நன்றி சொல்ல மறந்து விடுகிறோம். அதனால இந்த நேரத்துல அவர் நமக்காக, அவர் எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னு அப்படித்தான் சொல்லுது, உங்களுக்காக வகுத்திருக்கிற திட்டங்கள் வளமான எதிர்காலத்தை குறிக்கும், நல்வாழ்விற்கான திட்டங்கள் என்று கேடு விளைவிற்கான திட்டங்கள் அல்லன்னு சொல்லுது. அப்ப அந்த வளமான எதிர்காலம் நமக்காக கொடுத்திருக்கார். அதை எதிர்பார்த்து எதிர்நோக்கி வர இருக்கின்ற நன்மைகளுக்காக தொடர்ந்து நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya,
Hallelujah. Hallelujah. Praise the Lord.
ஹalleluya.
Sound, sound. எல்லோரும் அமரவும். Praise the Lord. Hallelujah. Hallelujah. Okay, இன்னும் பாவ சங்கீர்த்தனம் போகாதவங்க யாரா இருந்தீங்கன்னா கையை தூக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. ஓகே, ரெண்டு பேர் போனா போதும். அதுக்கு மேலே கூப்பிடுவாங்க, அவங்களே கூப்பிடுவாங்க. ஒரு பத்து பேர் இருக்காங்க சிஸ்டர். மார்னிங் வந்தவருக்கா? Okay, fine. இல்லை, மத்தியானத்துக்கு மேலே வச்சுக்கலாம். டவுட்ஸ் இருக்கா? ஓகே, டவுட்ஸ் இருக்கவங்க நீங்கள் எழுதி போ ஏதாவது உங்களுக்கு இதில் எழுதி போட்டிங்கன்னா நான் அப்புறம் உங்களுக்கு முடிஞ்சால் டைம் இருந்தால் ஆன்சர் பண்ணுறோம், இல்லைனா தனியாக ஆன்சர் பண்ணுறோம். இப்போ நான் எடுக்கிற டாப்பிக்கில் டவுட்னா தாராளமாக அப்பவுமே கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சிஸ்டர், நாலு பேருக்கு மேலே அங்கே இருக்க வேண்டாம் சிஸ்டர், எல்லாத்தையும் உள்ளே வர சொல்லுங்க. ஏ எல்லாத்தையும் வர சொல்லுங்க சிஸ்டர். அப்புறம் ஏன் இவ்வளோ சேர் காலியாக இருக்குது?